நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 18:1-5 முடிய. அந்நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். சிந்தனை. சிறு பிள்ளை, சிறியவர் என்ற சொல் யாரை குறிப்பிடுகின்றது? வயதில் சிறியவர்களையா அல்லது சமூக பொருளாதார நிலையில் தாழ்ந்தவர்களையா? மார்க் பிந்தினவர்களை தான் குறிப்பிடுவதாக நாம் காண்கின்றோம். ஏனென்றால் மார்க் தரும் பாடத்தில் தொண்டு பற்றியும் சிறு பிள்ளையை ஏற்றுக்கொள்வது பற்றியும் கூறப்படுகிறது. மத்தேயுவும் சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் சிறு பிள்ளையைப் போல் தாழ்த்திக் கொள்பவர் என்ற சொற்றொடர்களை கையாள்வதால் இங்கும் சிறு பிள்ளை என்பது வயதில் சிறியவர் என்பதை விட கடவுளையே நம்பி தாழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்து கொண்டிருந்த ஏழை எளியவர்களையும் குறிக்கும். ஆகவே திருச்சபையில் சிறு பிள்ளைகளிடமும் ஏழை எளியவர்களிடமும் இயற்கையாகவே இருக்கின்ற எளிமை, தாழ்ச்சி, கபடற்ற தன்மை, சிறந்த மனம், நம்பகத்தன்மை போன்ற குணநலன்களை இயேசுவின் சீடர்களும் பெற வேண்டும். இயலாத நிலையிலும் வறுமையிலும் வாடுகின்ற ஏழைகளை நாம் ஏற்று அவர்களுக்கு உதவிகள் செய்யும் போதுதான் உண்மையான இயேசுவின் சீடராகின்றோம். ஆமென்.